அஜித் நடிப்பில் ஆதிக் ரவிச்சந்திரன் இயக்கத்தில் உருவாகியுள்ள குட் பேட் அக்லி திரைப்படம் வெளியாக இன்னும் 10 நாட்களே உள்ள நிலையில் படத்தின் மீதான எதிர்பார்ப்பு ரசிகர்களிடையே அதிகரித்து கொண்டே இருக்கிறது. மைத்ரி மூவி மேக்கர்ஸ் நிறுவனம் தயாரிக்கும் இந்த படத்திற்கு இசையமைப்பாளர் ஜி.வி. பிரகாஷ்குமார் இசையமைத்துள்ளார். இப்படம் வருகிற ஏப்ரல் 10ஆம் தேதி வெளியாக இருக்கிறது. இந்த படத்தில் அஜித்துடன் இணைந்து த்ரிஷா, பிரசன்னா, சுனில், அர்ஜுன் தாஸ், பிரபு உள்ளிட்ட பலரும் முக்கிய கதாபாத்திரங்களில் நடித்திருக்கின்றனர். இந்த படத்தின் டீசர் 24 மணி நேரத்தில் அதிக பார்வையாளர்களை கடந்த டீசர் என்ற சாதனையை படைத்துள்ளது. சமீபத்தில் இப்படத்தின் முதல் பாடலான ஓஜி சம்பவம் பாடல் வெளியாகி வைரலானது. இதனைத் தொடர்ந்து இரண்டாவது பாடலான காட் பிளஸ் யூ இன்று வெளியாகும் என்று நேற்றே ப்ரோமோ வெளியிடப்பட்டிருந்தது. அதன்படி தற்போது காட் பிளஸ் யூ பாடல் வெளியாகி இருக்கிறது. ஜி.வி. பிரகாஷ்குமார் இசையில் இந்த பாடலை அனிருத் பாடியுள்ளார். தற்போது இணையத்தில் இப்பாடல் வைரலாகி வருகிறது.